அனைவருக்கும் வணக்கங்க. Kanaga designing tailor. எல்லோரும் தமிழில் பார்த்து வந்திருப்பீங்க. ஆமாங்க, இது உண்மைதான். என்ன அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் டெய்லி வந்து கிளாஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகிட்ருக்கும். அந்த கிளாஸில் நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கம்ப்ளீட்டட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ரூல். செகண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணியிருக்கணும். டெய்லி வந்து கிளாஸஸை வந்து அந்தந்த டேட் போட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ரெக்கார்ட் மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கணும். நான் என்னென்ன கிளாஸஸ் போகிறேன்னா அந்த கிளாஸஸ் ரிலேட்டடாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு கிளாஸை பூரா வந்து அன்னாடு இருக்கிற கிளாஸில் இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டே வரணும். ஓகேங்களா? ஃபுல்லாக அதாவது வந்து இது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கோர்ஸு. ஓகேங்களா? எத்தனை கிளாஸ் போகும் அப்படின்னு வந்து தெரியாது. ஷார்ட்டாக முடிஞ்சாலும் முடிஞ்சது தான், இல்லைன்னா வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் மேலும் வந்து கண்டினியூ ஆகும். இது ஒரு பேசிக் Begginners உக்கான கோர்ஸு. வெளியில் வந்து இது நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு உங்களுக்கு நீங்கள் விசாரிச்சிருந்துருப்பீங்க. அந்த கோர்சஸை நான் ஃபுல்லாகவே வந்து எந்த இது இல்லாமல் உங்களுக்காக நான் ஃப்ரீயாக வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருக்கணும், கீழே வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து கம்ப்ளீட்டட் வீடியோன்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு இது கமெண்ட் பண்ணியிருக்கணும், ஷேர் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு பேசிக் கிளாஸ் கொஞ்சம் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லாட்டினா அதுக்கு முன்னாடியே வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருவேன். அந்த நம்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதின ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடணும்னா எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து சென்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீ சர்டிஃபிகேட் ப்ளஸ் வந்து கிவ்அவேவாக உங்களுக்கு மூணு பேர் வந்து நல்லா பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண மூணு பேருக்கு வந்து சின்ன மிஷின் வந்துட்டு ஃப்ரீயாகவே வந்துட்டு கொடுக்க போகிறேங்க. இது வந்து உங்களுக்கான இந்த வருஷத்துக்கான இந்த உங்களுக்கு ஒரு ஆஃபர். நீங்கள் அதனால் இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து பயன்பெறுவீங்கன்னு நான் நம்புகிறேன். மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வந்து அன்னாடு டேட் வந்து போட்டு அண்ணா இருக்கிற கிளாஸஸ் எல்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பார்த்துருக்கணும். கண்டிப்பாக கம்ப்ளீட்டட் the video அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சென்ட் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கான டவுட்டை நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்துட்டு நீங்கள் தெரி இது பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கானதை அதுலேயே வந்து சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாட்ஸ்அப் இது குரூப் வந்து ஆரம்பித்து நீங்கள் அன்னாடு என்னென்ன முடிச்சிருக்கீங்களோ அந்த ஃபுல் ஸ்க்ரீன்ஷாட்டு இது ஃபோட்டோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா இந்த கோர்ஸ் ஃபுல்லாக வந்து ஒரு இருபத்தஞ்சி கிளாஸஸோ இல்லைன்னா ஒரு ஐம்பது கிளாஸஸோ போகலாம். அது வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து வந்துட்டு கிளாஸஸ் வந்து கண்டினியூ ஆகும். ஆனால் த்ரீ மந்த்ஸுக்குள்ளே வந்து இது முடிஞ்சிடும். இருபத்தஞ்சி கிளாஸ்லேருந்து ஐம்பத் ஐம்பது கிளாஸ் வரைக்கும் வந்துட்டு போகலாம். அந்த கிளாஸை ஃபுல்லாக யார் வந்து பார்த்து முடித்து ஃபுல் ரெக்கார்டெலாம் சப்மிட் பண்ணுறாங்களோ, கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ, நான் சொல்கிறதெல்லாம் அவங்கள பெஸ்ட்டு பர்ஃபார்மராக மூணு பேரை செலக்ட் பண்ணி வந்துட்டு சர்டிஃபிகேட், அதாவது பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாத்துக்கும் வந்துட்டு சர்டிஃபிகேட் ஃப்ரீ, ப்ளஸ் மூணு பேர்த்துக்கு வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்துட்டு மூணு மிஷின் வந்து கண்டிப்பாக கிவ் அவேவாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து பயன்பெறுங்க. பெஸ்ட்டு கிளாஸஸாக இருக்கும். நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.